டாஸ்மாக் அட்டூழியங்கள், சிறுவனின் அதிர்ச்சிகரமான பேட்டி. Welcome to Times Talk. This is CP Naveen, editor, Times of Republic. நம்மளோட டீம் பசங்க களத்தில் இறங்கி டாஸ்மார்க்கோட விழிப்புணர்வு தமிழக மக்களுக்கு இடையில எப்படி இருக்குன்னு சொல்லி சாமானிய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்திருக்காங்க. அதிர்ச்சிகரமான சில விஷயங்களை ஒரு சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கான். அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக இப்போ பார்க்கணும்.
இப்போ டாஸ்மார்க்குனால பஸ் ஸ்டாண்டில் அந்த பாட்டிலோடு நிறைய பேர் குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்க. அதனால் கேர்ள்ஸால் ஃப்ரீயாகவே நிற்க முடியல, கம்ஃபர்டபுளே இல்லை அவங்களுக்கு. நம்ம பஸ்ஸில் போகிறோம், கண்ணால் பார்க்குறோம், நம்மளுக்கு சிஸ்டரு அம்மாலாம் இருக்காங்க. இப்போ அவங்களும் அடுத்து நின்று அந்த மாதிரி தானே இருக்கும். ஸ்கூல் பக்கத்துலலாம் கொஞ்சம் தனியாக கொஞ்சம் தூரத்தில் எங்கேயாவது இருந்தால் பரவாயில்லாம இருக்கும். இங்கே ஸ்கூல் பக்கத்தில் ஏதோ இங்கே இருக்கிற கொஞ்சம் தூரத்தில் வந்தால் அது எதுக்கு அங்கே ஆப்போசிட்டில் இருக்குது. அதனால் பசங்களை அடிக்ட் ஆகி குடித்தாங்கன்னா மற்ற ஸ்கூலில் பார்த்துருக்கேன் நான், சும்மா அது என்ன ஸ்கூல்லாம் தெரியாது, பார்த்துருக்கேன் யூஸ் பண்ணிவிட்டு. ஸ்கூல் பசங்க வந்து எப்படி அவங்க பக்கத்தில் அவங்க விற்கிறாங்க, நிறைய பேர் அடிக்ட் பண்ணுறதுனால யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுலாம் ஸ்கூல் பக்கத்தில் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பையன் என்னென்ன சொன்னான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து இப்போ என்ன சொல்லுவீங்க, ஒரு அரசியல்வாதி பேசினா வந்து இவன் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறான்பா. ஒரு பத்திரிகையாளர் பேசுனா என்ன சொல்லுவீங்க, இவன் வந்து பார்த்தோன்னா இந்த கட்சிக்கான ஒரு பத்திரிகையாளர் காசை வாங்கிட்டு பேசுகிறான்பா அப்படின்னுவீங்க. இப்போ இந்த சின்ன பையன் என்ன காசை வாங்கிட்டா பேசுகிறான், இல்லை காசை கொடுத்து பேச சொன்னோமா? இதுதான் இன்றைக்கி யதார்த்தம். அந்த பையன் சொன்னது அத்தனையுமே உண்மை. இது வந்து இப்போ கிடையாதுங்க, பல வருடங்களாக 2023 மயிலாடுதுறையில் வந்து பார்த்திங்கன்னா சரக்கில் வந்து சைனட் கலந்து செத்து போயிட்டான் 2 பேர். அதே மாதிரி 11 மாதத்துக்கு முன்னாடி 15 பேர் சேர்த்தாங்க. நம்ம முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா செயல் வீரர் அவர்கள் என்ன சொன்னார், மீத்தேன் கலந்து இருக்குது அதில் இண்டஸ்ட்ரியை வந்து கை காமிச்சார். கொடுமையான விஷயம் என்னென்னா, இவனுங்களே வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறானுங்க, சரக்கு வந்து இவன் தான் ரெடி பண்ணுறானுங்க. அது எந்த இண்டஸ்ட்ரின்னு தெரில. பிச்சைக்கார பசங்க இன்னும் 10 ரூபா எவ்வளோ வாங்கிட்டு இருக்கானுங்க. கேவலம். பெரம்பூரில் ஏதோ ஒரு ஒயின் ஷாப் நினைக்கிறேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டு இங்கெல்லாம் இந்த சரக்குலாம் 150 ரூபா தாங்க, அதெல்லாம் கிடையாது. அவன் கெஞ்சுறான், மது பிரியர் பாவம் கெஞ்சுறாரு, ஆனால் 140 ரூபா தான் இருக்குது. இல்லை இல்லை இங்கே 150 ரூபா தான். இன்னும் பிச்சைக்கார பையன் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறானுங்க. ஏண்டா உங்களுக்காக ஒருத்தன் 10 ரூபா வாங்கி உள்ளே உட்காந்துருக்கான், இது வரைக்கும் வெளில வர முடியல. சரியா, அட்லீஸ்ட் அவனுக்காகவா திருந்தலாம்ல. அவன் எதையும் எடுத்துகிட்டு போகல, எல்லாத்தையும் நீங்கள் தான் தின்னீங்க. ஆனால் இன்னுமே அந்த 10 ரூபா மட்டும் சரி பண்ண முடியல. வக்கிருக்கான் அவங்களுக்கு, இன்னும் 10 ரூபா வாங்குறீங்களா? அவன் கேட்டால் எவ்வளோ வேதனைப்படுவான் உள்ளே உட்காந்துருக்கான். ஏன்டா எனக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு இன்னும் 10 ரூபா வாங்கினடா, ஏதாவது மனசாட்சி சொல்லி கேட்பானா மாட்டானா? மக்களுக்கும் நல்லது செய்ய மாட்டீங்க, கட்சிக்காரரும் நல்லது செய்ய மாட்டீங்க, உங்களுக்காக ஜெயிலில் இருக்கணும் நல்லது செய்ய மாட்டீங்க. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. அடுத்து சரி, நான் சின்ன பையனுக்கு தெரியும் சொல்லுவீங்க நீங்கள், ஏய் சின்ன பையனை ஏமாற்றி நீங்கள் எடுத்துக்கலாம், சரி ஓகே சின்ன பையன் வேணாம், கொஞ்சம் வயசில் பெரியவங்க மூத்தவங்க பூக்காரம்மா பாவம் என்ன பண்ண போகிறாங்க, சம்பாதிப்பாங்க ஒரு நாளைக்கு உட்காந்து இந்த வயசுலையும் உழைச்சி, இந்த வயசுலையும் உழைச்சி சாப்பிடணும்னு பார்க்குறானுங்க. நோட் பண்ண இந்த பாயிண்ட், நீங்கள் மற்றவங்க மாதிரி கிடையாது, ஓகேவா? பிச்சைக்கார பசங்க 10 ரூபா திருடி சாப்பிடல, உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிற பூக்காரம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கும்பலில் சொல்கிறாங்க.
இருக்கவே கூடாதுப்பா. எங்கள் வீட்டில் இப்போ கூட குடிச்சிட்டு படுத்துன்னு கிடக்குறான் ஒருத்தன். ப்ராப்ளம் டெய்லியும் பிரச்சனை. கடையில் பூ விற்றுட்டு வந்தால் 10 ரூபா வந்தால் அதை பிடிங்கின்னு போய் குடிச்சிட்டு என் கையிலே பிரச்சனை. ஆஞ்சியோ பண்ணின்னு வந்தோம், ஹார்ட் அட்டாக் வந்து மாத்திரையே திறதில்ல, டெய்லி குடி தான்.
இப்போ பிரச்சனை பண்ணிட்டு தான் வரேன். கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் நம்ம என்னப்பா சொல்ல முடியும்? அதெல்லாம் சொல்லும். சரியா, நான் வரேன்.
இது நான் சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு, ரொம்ப சாதாரணமாக தெரியும். அப்படி கிடையாது, அதை அனுபவிக்கிறவங்க தான் தெரியும். ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து போய் உட்காந்து ஒரு வேளை சாப்பாடை சாப்பிடும் போது நைட்டு ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அந்த பிரச்சனை பண்ணுறான், அந்த காசுலாம் வீணாக போகுது, அந்த பிரச்சனையை பார்ப்பாங்களா, குடும்பத்தை பார்ப்பாங்களா, காசை சேர்ப்பாங்களா, இல்லை என்னங்க பண்ணுவாங்க? ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை. நாங்கள் திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு இதை கொஞ்சம் பாருங்கள், தமிழக அரசு இதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்கிறோம். நான் வேறு வழி இல்லைங்க, அரசு எங்ககிட்ட இல்லை, என்னால் பேச தான் முடியும். அது ஏதாவது நான் ஒரு 4 பேர் பார்த்து ஆமாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு அதனால் ஏதாவது சிறிய லெவலில் ஒரு 0.011% ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் ஒரு சந்தோஷம். உண்மையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் தெரியாமல் கூட சில பேருக்கு இருக்கலாம். அதை பார்த்து ஏதாவது சின்னதாக ஒரு மாற்றம் வருமானதால இதெல்லாம் நாங்கள் பேசுகிறோமே தவிர்த்து சொந்த ஒரு விருப்பு வெறுப்புலாம் யாருக்குமே கிடையாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை, நாங்கள் பொய் பித்தலாட்டெல்லாம் பண்ணல, ஓகேங்களா? நாங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் இருக்குது. ஒரு பொதுமக்களாக வந்து அவங்களே பேட்டி கொடுக்குறாங்க. அதுதான் அதை பற்றி தான் உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளுக்கு பக்கத்தில், சாதாரண ப்ரைவேட் பள்ளிகளுக்கு பக்கத்தில், ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணவே இல்லைங்க, க்ளோஸ் பண்ணவே இல்லை. இன்னும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அட்லீஸ்ட் அதையாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். அதையும் அந்த சிறுவன் சொல்லியிருப்பான், பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருக்குண்ணா, இங்கே ஏற்ற மாதிரியே இருக்குண்ணான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நீங்கள் தான் சரி பண்ணணும். எந்த ஒயின் ஷாப்புன்னு சொல்ல நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ எதுக்குடா இருக்கிற? நீ தான்டா போய் பார்க்கணும். இது போடுறது தான் என் வேலை, மீதெல்லாம் உன் வேலை, எல்லாத்தையும் நான் பண்ணால் நீ எதுக்கு இருக்கிற? நீ பார்த்து சரி பண்ணாத, சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நிறைய பேசுகிறாங்க. நிறைய டாஸ்மார்க் பற்றி பேசணுன்னா பேசிட்டே இருக்கலாம். எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி டாஸ்மாக்னால வந்து பல உயிர்கள் போகுது, பல தாலிகள் வந்து இறக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் வந்த உடனே முதல்வர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் கையெழுத்தே வந்து இதை வந்து போடுவாங்கன்னு சொல்லி, இது வந்து ஓப்பன் டாக், நீங்கள் யூடியூப்பில் போய் தயவு செஞ்சு இதை பாருங்கள். இல்லைனா முடிஞ்சாலும் இந்த வீடியோலேயே வந்து அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன்.
டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை. திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதுக்கப்புறம் அதே கனிமொழி அக்கா போய் பேட்டி எடுக்கும்போது என்ன சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க, பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. தமிழக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஓட்டு போடும்போது, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, பட் 2026 எலெக்ஷன் வருது இல்லையா, ஓட்டு போடும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் சிந்திச்சு போடணும், சரிங்களா? தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் அப்படின்றது அகெயின் ஒரு தனிப்பட்ட கட்சியை சார்ந்த பிரச்சனை கிடையாது, ஒரு சமுதாயத்தின் பிரச்சனை. இந்த சமுதாயத்தின் பிரச்சனை வந்து அதுக்கான வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஒரு சிறுவனின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கிற பையன் 11 வயசு இருக்கும் அவனுக்கு, அந்த பையனுக்கு கூட இருக்கிற அறிவு கூட நம்மளுக்கு இல்லை அப்படின்னா கேவலமான விஷயத்து வேறு எதுவுமே கிடையாது. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கிடையாது, நம்மளுக்கு ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டை கரெக்டாக பயன்படுத்துவோம், சிந்திச்சு வாக்களிப்போம். இப்போவே வந்து ப்ரொபகாண்டெல்லாம் பண்ணல. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறைய டாப்பிக்கில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஜெயந்த்.